ராஜராஜ சோழனின் புகழ் போல உங்கள் புகழ் நிலைத்து ஓங்க நீங்கள் கண்ட இயக்கம் வலிமை பெற வேண்டும். ஆனால் இன்று உங்களை அறியாதவர்கள், உங்களுக்கு தெரியாதவர்கள், நீங்கள் உருவாக்கியவர்களை, உங்கள் விரல் பிடித்து வளர்ந்தவர்களை புறக்கணித்துவிட்டு தங்கள் சுயநலத்திற்காக இந்த இயக்கத்தை கபலீகரம் செய்கிறார்கள். உங்கள் இயக்கத்தை மீட்டெடுக்க உங்கள் நினைவு நாளில் உங்கள் ஆன்மா எங்களை வழிநடத்த வேண்டும்.
MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு டெல்லியில் இருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜகோபாலன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம்மா. நமஸ்காரம்.
சார், இப்போ நீங்க துரைமுருகன் அவர்களை பத்தி குறிப்பிட்டிருந்தீங்க. இந்த மணல் கொள்ளை விவகாரத்துல வந்து துரைமுருகன் அவர்களை ஈடி நெருங்கி விட்டதா நீங்க பல இன்டர்வியூக்கள்ல பேசிட்டு வர்றீங்க.
நான் சொல்றேன், அது எல்லாம் இருக்கு இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய யதார்த்தம் யாழினி, யாழினியம்மா, அது இருக்கக்கூடிய யதார்த்தம்.
அது அப்போ கொஞ்சம் பரபரப்பா பேசப்பட்டது. இப்ப சைன் யதார்த்தம். ஆஹ் உம்
நான் வந்து புதுசா ஒன்றும் கண்டுபிடிக்கல. அது இருக்க, ஏன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அதிகாரிகள் எங்கிட்ட சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்க போய் கேட்கும்போது அவர் ஓப்பனாக சொல்றாங்க, எது துரைமுருகன் அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்கு சார்னுட்டு.
இல்ல இல்ல நீங்க
இந்த மழை ஒண்டி இல்லாத இருந்துன்னு வச்சுங்க, துரைமுருகன் என்னைக்கோ ஜெயிலுக்கு போயிருப்பாரு.
ஓகே சார். இப்போ அதுல என்ன நடக்குதுன்னு புரியலையே சார், அதை கொஞ்சம் விவரிக்க முடியுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக அது வந்து பேரிடர் காரணமாக இருபது நாளைக்கு ஒத்தி போட்டார்கள். காரணம் என்ன என்று கேட்டால், ரெய்டு நடக்க வேண்டும் என்றால் தனியார், அதாவது தமிழகத்தினுடைய போலீஸ், காவல்துறை, மத்திய போலீஸ், காவ டிப்ளாய்மெண்ட் ஆஃப் ஏஜென்சிஸ். ஒரு சென்னையில் வந்து ஒரு ரெய்டுன்னதுக்கு ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், ஒரிசா போன்ற இடங்களிலிருந்து அதிகாரிகள் வருவார்கள். ஒரு இருநூறு பேரை வைத்து கொண்டு தான் ஒரு ரெய்டுன்னு ஆரம்பிக்கும். அதை ஒருங்கிணைப்பதற்கே, கோஆர்டினேட் பண்ணுவதற்கே ஒரு மாத காலம் ஆகும். அந்த ஒரு மாத காலம் இந்த பேரிடரில் நகர்ந்து விட்டதால் துரைமுருகன் தப்பித்தார். அது தப்பித்ததுனால நியரிங் தி லோக்சபா எலெக்ஷனை விட்டு போயிடுவது. இப்ப பாருங்க, பிப்ரவரி மாதம் பதினஞ்சாம் தேதி வாக்கில் லோக்சபா எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, date next year. Since then the model code of conduct will come. அப்போ இந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஆதிக்கம் குறைந்து விடும். Government of India led by Modi has got only one window from twenty first December Thursday to fifteenth February. இந்த நாளுக்குள்ள துரைமுருகனையோ செந்தில் சாரி துரைமுருகனையோ அனிதா ராதாகிருஷ்ணனையோ தங்கம் தென்னரசியோ எதுவாக இருந்தாலும் ரெய்ட் பண்ணோன்னா இந்த டைம் தான் பண்ண முடியும்.
அப்புறம் அந்த you lose that window opportunity, அந்த அந்த டேட்டு வராது. அதைத்தான் இப்பொழுது துரைமுருகனுக்கு ஒரு ச பக்க பலமாக இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இது புஷ் பண்ணிட்டே போயிடும்.
ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, சரியான ஆதாரம் இல்லாததுனால அமலாக்கத்துறை சிக்கல்கள்ல இருப்பதா சொல்றாங்க. அது உண்மையா சார்?
அது துரைமுருகனுடைய வழக்கறிஞர்களும் சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டுகளும் சொல்லலாமே தவிர என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்ல சாதாரண கேஸ் இல்லை, இது strong case, no evidence is needed, we can prosecute him டைரக்ட்லின்னு சொல்கிறாங்க.
இப்போ செந்தில் பாலாஜி அவர்களா இருக்கட்டும், ponmudi அவர்களா இருக்கட்டும், இப்ப மணல் கொள்ளையில வந்து துரைமுருகன் அவர்களோட பேர் அடிபடுது. இப்போ தி திமுக வந்து ஒரு பெரிய நெருக்கடியில இருக்காங்க. இது எந்த மாதிரியான பின்னடைவா அவங்களுக்கு ஏற்படுத்தும் மக்கள் மத்தியில நினைக்கிறீங்க சார்?
ஒரு நோ கான்ஃபிடென்ஸ் அகேன்ஸ்ட் கவர்மெண்ட் தானேம்மா, நம்பிக்கை இல்லை தானே. ஒரு அரசாங்கம் என்பது உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் அம்மையார் ஜெயலலிதா நடந்தபோது இந்த மாதிரியான பேரிடர்களை எல்லாம் அம்மையார் சந்தித்து இருக்கிறார்கள். அவங்க சமயத்து அவங்க மேலேயே ஊழல் குற்றச்சாட்டு இருந்ததே. ஸோ அதையெல்லாம் சமாளிச்சிருக்காங்க. அந்த மாதிரி மு க ஸ்டாலினால் சமாளிக்க முடியவில்லை. மு க ஸ்டாலினை கழுத்தை சுற்றி பாம்பு இருக்குதுமா. இந்தி கூட்டணியில் தகராறு, இந்தி மொழி பிரச்சனை. நேற்று நிதிஷ்குமார் வேண்டும் என்றே ஒரு பிரச்சனை குழப்பி விட்டார். அடுத்த பிரதமராக திமுக யாரை ஆதரிக்கும்? ராகுல் காந்திய. ஆக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ராகுல் காந்தி பேர் சொல்லி ஓட்டு வாங்கினாங்க, அதெல்லாம் ஏமாத்துதானே. இப்ப ஏன் முன்மொழியவில்லை மு க ஸ்டாலின் ராகுல் காந்தியை? காரணம், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர் போன்ற இடங்கள் எல்லாம் காங்கிரஸ் மண்ணை கதியதுதான் காரணம். அதையெல்லாம் மிஸ்டர் மு க ஸ்டாலின் புரிந்து கொண்டு இருக்கிறார். ஓவரால் பார்த்தீங்கன்னா, ஒரு அனலிட்டிக்கலாக பார்த்தீங்கன்னா, I would blame the D M K members of parliament like T R Baalu, A Raja, Kanimozhi, இந்த மாதிரி ஆள்லாம் மு க ஸ்டாலினுக்கு ஒரு உண்மையான பிக்சரை கொடுக்கவே இல்லை. They misled him. வட இந்தியாவில் காங்கிரஸ் மிக மோசமான நிலைமையில் இருக்கிறது என்பதை உணர வைத்து ஆக்கியிருக்க வேண்டும். ஆனால் திமுக வந்து அதுலேருந்து வெளில வர முடியாது. அவங்க வந்து சிறுபான்மையர் வாக்கு வங்கியைத்தான் வச்சிருக்காங்க. That is why they are in the bad crisis. இப்படியெல்லாம் ஒரு தர்ம சங்கடமான நிலைமை. இது நடுவே உங்களுக்கு வந்து கோர்ட்டு, இது நடுவே பொதுமக்களிடையே இருக்கு பாருங்க, பெட்ரோல் விலையை குறைக்கிறேன்னாங்க, டீசல் விலையை குறைக்கிறாங்க, டீசல் விலை குறையவே இல்லை. அதனுடைய தாக்கம் பொதுமக்கள் இந்த இயற்கை சீற்றத்தில் மிக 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 இன்னல் பட்டு விட்டார்கள். எனக்கு குறைந்தது பிரதிதினம் ஐந்தாறு தொலைபேசிகள் வருகின்றன சென்னையிலிருந்தும் பற்பல மாவட்டங்களிலிருந்தும். நான் I'm only ordinary person, நம்ம வந்து பொலிட்டிக்கல் ஹெவி வெயிட் கிடையாது.
எல்லாரும் துன்பத்தை பார்த்தா நம்மளுக்கு மனசு கஷ்டமா இருக்குது. எத்தனையோ கார் டேமேஜ் ஆயிடுச்சு, வாகனங்கள். இதெல்லாம் எதிர்நோக்கி இருக்க வேண்டும் ஒரு அரசாங்கம். அதை தவறி விட்டது மு க ஸ்டாலின் அரசாங்கம். அதை தான் பொதுமக்களிடமே சீற்றம் இருக்கிறது. இயற்கை சீற்றத்தை தவிர பொதுமக்களுடைய சீற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலில் திமுகவை வீழ்த்தும் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து நான் பொது தேர்தல்களெல்லாம் பார்த்து கொண்டு வருகிறேன், சிறு இளமையிலிருந்து இது வரைக்கும். This election is going to be unique election தான் என்னுடைய கருத்து யாழினி.
இன்னொன்னு சார், செல்வி ஜெயலலிதா அவர்கள் சிறைக்கு சென்ற போது ஒரு அனுதாப அலை இருந்ததா சொன்னாங்க. அதாவது ஒரு முதலமைச்சரையே சிறையில வச்சுட்டாங்களே அப்படிங்கிற அந்த மாதிரி ஏதும் அனுதாப அலை உருவாக வாய்ப்பு இருக்கா?
Forget about it, forget about it. அனுதாப வரவே வராது. இயற்கையின் சீற்றம் இருக்கும்போது சிம்பத்தி வேவ் வந்து does question does not arise. இது போக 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 இன்னும் முத்துமே தவிர குறையாது. இந்த இயற்கை சீற்றத்தை விட பொதுமக்கள் சீற்றம் அதிகமாகும். இது பாருங்க, ஒரு everything is adding insult to the injury. டிஎம்கேக்கு இருக்கிறது பொன்மொழி வந்துச்சு, அனிதா ராதாகிருஷ்ணன், துரைமுருகன், இதெல்லாம் வந்துச்சுன்னா ஒரு வீக் ஆயிடும்.
ஆஹ் இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, திட்டமிட்டு திமுக வந்து குறி வைக்கிறாங்க, அதாவது அரசியல் காழ்ப்பு.
ஃபர்கெட் அதை திட்டு என்னங்க, எங்க அவன் அரசியல் கட்சி நடத்துறாங்க, என்ஜிஓ நடத்த என்ஜிஓ நடத்துறாரா மு க ஸ்டாலின்? ஏமா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கருப்பு பலூன் விட்டாங்களே மு க ஸ்டாலின் வந்து மோடி திரும்பி போ அப்படின்னு விட்டு ட்ரெண்ட் பண்ணாங்களா இல்லையா ட்விட்டர்ல எல்லாம் சோசியல் மீடியால? இப்ப ஏன் போய் சரணடைகிறாரு மு க ஸ்டாலின் முத மோடியினுடைய காலில்? அதெல்லாம் பாலிடிக்ஸ் தானே. அந்த அந்த கட்சி ஒன்றும் இதுவான கட்சி இல்லையே, வளர்ந்த கட்சியாச்சே. ஸோ தர்ஃபோர் என்னை பொறுத்த மட்டும் அந்த மாதிரிலாம் வர சான்ஸே கிடையாதும்மா.
இப்போ நம்ம பார்க்க முடியுது, திமுக அமைச்சர்கள் மீதுதான் தொடர்ந்து ரைடு இந்த நடவடிக்கைகள்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. அதிமுக அமைச்சர்கள் மீதும் சில வழக்குகள் வந்து இன்னும் நிலுவையில இருக்கு. அது எப்ப முடிய போகுதுன்னு தெரியல. சில வழக்குகளுக்கு ஆளுநர் வந்து ஒப்புதல் கொடுக்காம அதை நிறுத்தி வச்சிருக்காரு, நிலுவையில வச்சிருக்காரு. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
இது ஆளுநர் வந்து இப்போ நேற்று கூட இந்த விஜய் பாஸ்கர் கொடுத்துருக்காரு வந்து லாஸ்ட் மந்த் கூட. ஸோ ஆளுநர் சுப்ரீம் கோர்ட்டினுடைய நிலைமைப்படி அவர் தன்னுடைய கடமையை செய்திருக்கிறார். இதில் அதிமுகவிற்கும் பின்னடைவு வரத்தான் செய்யும். கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கும் இது ஒரு பின்னடைவாக இருக்கும். ஆனால் எதிர்கட்சியாக இருப்பதனால் தாங்கள் குறிப்பிட்டது மாதிரி sympathy wave is for opposition பார்ட்டிஸாக தான் இருக்கும், எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. அது அப்போசிஷன் மேலே தான் வரும். அதனுடைய தாக்கம் தான் ஒருங்கிணைந்த திமுக எதிர்ப்பணி வைத்து பண்ணாங்கன்னா தமிழ்நாட்டில் கண்டிப்பாக திமுகவை வீழ்த்த முடியும். ஆனால் அந்த ஒருங்கிணைப்பு தமிழக எதிர்கட்சியிடம் இல்லையே.
சார், இப்போ இத வச்சு நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கம்ஃபர்டபுளான இடத்துல இருக்காரு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? ஏன்னா திமுக தொடர்ந்து நெருக்கடிகளை சந்திச்சுட்டு வருது, இதனால தன்னுடைய செல்வாக்கு அதிமுகவுக்கான செல்வாக்கெல்லாம் கூடும் அப்படின்னு ஒரு கம்ஃபர்டபுளான பொசிஷன்ல இருக்காரு அப்படின்னு.
ஓட்டு பர்சன்டேஜ் குறைஞ்சிடுச்சு இல்லை அவருக்கு. ஜெயலலிதா அம்மையார் இருந்தபோது ஒரு எக்ஸ் அமௌண்ட்னு வச்சுங்க, vote percentage was thirty percent அப்போ. இப்போ அது எடப்பாடி பழனிசாமிக்கு குறைஞ்சிடுச்சு இல்லை. ஓ பன்னீர்செல்வம், சசிகலா போன்றவர்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துன்னு போயிட்டாங்களே. அது என்னை பொறுத்த மட்டும் திமுகவிற்கு எதிராக அதிமுக எடப்பாடி பழனிசாமி ஒரு கட்டமைப்பு வருமே ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முக்கியமாக கருதுவாரே தவிர இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முக்கியமாக கருத மாட்டார். அதையும் தவிர பாஜகவிலிருந்து வெளிவந்த பிறகு அவர் இனி எப்படி அணுகுமுறை செய்ய இருக்கிறார் என்பதுதான். சிறுபான்மையர் வாக்கு வங்கியை வைப்பாரா அல்லது மீண்டும் பாஜகவுடன் சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா? ஏன்னா இப்போ வந்து டிஎம்கே கன்சாலிடேட் பண்ணி இப்போ வீக்கன் ஆகிட்டே வர சமயத்தில் கண்டிப்பாக எதிர்கட்சிக்குத்தான் அது லாபமாக வரும். அதை கோஆர்டினேட் பண்ணி பண்ணாருன்னா எல்லாரையும் ஒத்து போனாங்கன்னா there may be an ஆப்பர்ச்சுனிட்டின்னு நான் நினைக்கிறேன். அதுதான் அமித்ஷா போன்றவர்கள், மோடி போன்றவர்கள், ஜே பி நட்டா போன்றவர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள். அதை எடப்பாடி பழனிசாமி எப்படி அணுகுமுறை செய்வார் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். யாழினி
சார், சமீபத்துல இந்தியா கூட்டணியின் கூட்டம் டெல்லியில நடைபெற்றது. அந்த கூட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
கடைசி கருத்தாக நம்முடைய பேட்டியினுடைய கடைசி வடிவத்துக்கு வந்து விட்டோம். இந்தி கூட்டணி என்பது செத்துப்போச்சு, it is dead. அதுக்கு இனிமேல் உயிரே கிடையாது. காரணம், வட இந்தியாவில் காங்கிரஸ் என்பது கான் கேஸ். அதை புத்தி புத்துழை கொடுப்பது என்பது கடினம். இருபத்தி ஆறு மாநிலங்களில் யாழினி காங்கிரசுக்கு பேசே இல்லைம்மா. குறிப்பாக எட்டு ஹிந்தி பேசக்கூடிய மா மாகாணங்கள், அது மாநிலங்கள். எப்படி செந்தில்குமார் திராவிட முன்னேற்ற கழக எம்பி சொன்னாரோ, கோ மூத்ரா, அதாவது பசு மூத்திரத்தை குடிப்பவர்கள் உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ஹிமாச்சல் பிரதேஷ் போன்ற இடங்களில் எல்லாம், ஜம்மு, அந்த மாதிரி இடத்துல எல்லாம் நார்த் இந்தியன்ஸினுடைய ஃபீலிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குதுமா ஹிந்துத்துவாக்கு. அங்கெல்லாம் காங்கிரஸுக்கு ஒரு எம்பி கிடையாது யாழினி, ஒரு எம்பி கிடையாது. சோனியா காந்தி அம்மா வந்து யூத் உத்தரப்பிரதேசத்தில் ஒரே எம்பி எம்பி.
ஸோ அந்த விஷயத்தில் பார்த்தால் இந்தி கூட்டணி என்பது அகால மரணம் அடைந்து விட்டது. அதற்கு பெயர் கிடையாது. குழந்தை என்று வைத்தாலே பெயர் கிடையாத குழந்தை, தலைவர் இல்லை, கொடி இல்லை, இயற்கையாக இருக்கக்கூடிய காமன் மினிமம் ப்ரோக்ராம் இல்லை. இதெல்லாம் வைத்து பார்த்தால் கடினமாகத்தான் எனக்கு தெரிகிறதுமா வரக்கூடிய நாட்கள்.
சார், இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், மல்லிகா அர்ஜுன் கார்கே அவர்களை வந்து பிரதமர் ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு தொனியில சில தலைவர்கள் கருத்து வைக்கிறதா பார்க்க முடியுது. அதாவது ராகுல் காந்தி அவர்களை பிரதமர் ஆக்கிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஈகோ இருக்கா சார்?
அது ஏன் மு க ஸ்டாலின் அன்னைக்கு சண்டை போடலை? ராகுல் காந்தி வரணும்னு ஏன் சொல்லலை? அந்த இந்தி கூட்டணியில தமிழகத்திலிருந்து க பதவி வைத்தாரே, இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ராகுல் காந்தி தான் வர வேண்டும் என்றாரு. இருபத்தி இருபத்தி நாலு ஏன் வரலன்னு சொல்லிட்டார் அவரு? ஏன்? மம்தா பானர்ஜிக்கும் காங்கிரசுக்கும் இடையே சண்டை, அகிலேஷ் யாதவுக்கும் காங்கிரசுக்கும் இடையே இருக்கக்கூடிய சண்டை, உத்தவ் தாக்கரேக்கும் காங்கிரசுக்கும் இருக்கக்கூடிய சண்டை. ராகுல் காந்தி அவர்களுக்கு ஏங்க ஒரு மிமிக்ரி பண்றாரு ஒரு எம்பி, அதை போட்டோ எடுக்கிறாங்க ராகுல் காந்தி. என்னங்க முடியுமாங்க அது? Can you imagine a senior politician dance ஆடுறாரு, கண் அடிக்கிறாரு, ஸ்மிருதி இரானியை பார்த்து ஃப்ளையிங் கிஸ் கொடுக்குறாரு, இதெல்லாமே நடக்குது. ஈஸி. அப்புறமா வந்து நரேந்திர மோடியை பார்த்துட்டு தன்னுடைய சீட்டில் லோக்சபாவில் போய் கட்டிண்டாரு. தன் சீட்டுக்கு வந்தோடனே கண் அடிக்கிறாரு ஜோதிராதித்ய சிந்தியா பார்த்து. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி ஒரு சீரியஸ் தலைவராக வட இந்தியாவில் கருதவில்லை. அடிக்கடி ஃபாரின் போயிடுறாரு. அதுதான் மம்தா பானர்ஜி சொல்றாங்க. நேற்று கூட சொல்லியிருக்காங்களே, ராகுல் காந்தி அந்த வீடியோ எடுக்கலைன்னா கல்யாண் பானர்ஜி திரிணாமுல் காங்கிரஸ் சொன்னது வந்து சாதாரணமாக போயிருக்கும் சொல்றாரு. இதுதான் பின்னடிமா.
இப்போ ponmudi அவர்கள் வந்து தண்டனை பெற்று மூன்று ஆண்டு சிறை விதிச்சிருக்காங்க. இது வந்து திமுக மட்டும் அல்லாமல் இந்திய கூட்டணியை பாதிக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா, இல்ல அந்த மாதிரி பாதிப்பெல்லாம் இல்லைங்கிற ஒரு கருத்து இருக்கா?
இந்திய இந்திய கூட்டணி கண்டிப்பாக பாதிக்கும். அவங்க ஊழல் ஊழல் என்று வந்து நரேந்திர மோடி சொல்வதை நிரூபிக்கக்கூடிய அளவிற்கு வந்து விட்டதே. அண்டை மாநிலமான கர்நாடகாவில் காங்கிரஸ் பாஜக அரசாங்கத்தை நாற்பது பர்சன்ட் ஊழல் சர்க்கார் என்று சொன்னார்கள். அதே காங்கிரஸ் தமிழகத்தில் இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை, கே எஸ் அழகிரி, ப சிதம்பரம் போன்ற தலைவர்கள் எல்லாம் திமுக அரசை பாராட்ட முடியுமா? பொன்முடி அரசுக்கு அரசாங்கத்திற்கு ராஜினாமா செய்த பிறகு பொன்முடி ஊழலில் தானே பதவி இழந்தார். அதை எப்படி ப சிதம்பரம் ஆதரிப்பார்? ஆக மொத்தம் காங்கிரசிற்கும் இரண்டு வேடங்கள், ஒரு டபுள் ஸ்டாண்டர்ட்.
எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி சார்.
ராஜராஜ சோழனின் புகழ் போல உங்கள் புகழ் நிலைத்து ஓங்க நீங்கள் கண்ட இயக்கம் வலிமை பெற வேண்டும். ஆனால் இன்று உங்களை அறியாதவர்கள், உங்களுக்கு தெரியாதவர்கள், நீங்கள் உருவாக்கியவர்களை, உங்கள் விரல் பிடித்து வளர்ந்தவர்களை புறக்கணித்துவிட்டு தங்கள் சுயநலத்திற்காக இந்த இயக்கத்தை கபலீகரம் செய்கிறார்கள். உங்கள் இயக்கத்தை மீட்டெடுக்க உங்கள் நினைவு நாளில் உங்கள் ஆன்மா எங்களை வழிநடத்த வேண்டும்.